இந்த இடை கீதம்னு போட்டிருக்க ஹாஃபில் ரஹமத்துல்லா அல்லது அவர் சார்பாக யாராவது படிங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்கலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். இருள் படிந்த இதயம் யாவும் உங்கள் வரவால் ஒளிர்ந்ததே, அன்பே அருளே அழகே அமுதே அஹமதியா நபி சலாம். இருள் படிந்த இதயம் யாவும் உங்கள் வரவால் ஒளிர்ந்ததே, அன்பே அருளே அழகே அமுதே அஹமதியா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். பொருள் விரிந்த புண்ணிய வேதம் உங்கள் வரவால் மலர்ந்ததே, பொங்கும் பொலிவே பூவின் உயிரே பூமான் யா நபி சலாம். பொருள் விரிந்த புண்ணிய வேதம் உங்கள் வரவால் மலர்ந்ததே, பொங்கும் பொலிவே பூவின் உயிரே பூமான் யா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ்.
பொன்னும் மணியும் யாவும் உங்கள் வரவால் தானே மின்னுதே. சங்கம் தங்கும் சார்தல் தவழும் சர்தார் யா நபி சலாம். பொன்னும் மணியும் யாவும் உங்கள் வரவால் தானே மின்னுதே. சங்கம் தங்கும் சார்தல் தவழும் சர்தார் யா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். பாலைனமே பாவம் உங்கள் வரவால் தானே ஒளிர்ந்ததே. பிரிவின் உயிரே கனிவின் திருளே ஹாத்தம் யா நபி சலாம். பாலைனமே பாவம் உங்கள் வரவால் தானே ஒளிர்ந்ததே. பிரிவின் உயிரே கனவின் திருளே ஹாத்தம் யா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். விண்ணும் மண்ணும் யாவும் உங்கள் வரவால் தானே விளிர்ந்ததே. சொல்லும் செயலும் கந்தம் கமலும் கண்மணியா நபி சலாம். விண்ணும் மண்ணும் யாவும் உங்கள் வரவால் தானே ஒளிர்ந்ததே. சொல்லும் செயலும் கந்தம் கமலும் கண்மணியா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.